வணக்கம். நீங்கள் பார்க்குறது லிங்க வடிவத்தில் இருக்கிறத ஆவுடையார். தமிழ்நாட்டிலேயே ஆவுடையாருன்னு சொன்னாலே லிங்கம் தான். ஆனால் இது வந்து லிங்கம் கிடையாது, ஆவுடையார். ஆவுடையாருன்னு சொன்னாலே மாணிக்க வாசகர்னால உருவாக்கப்பட்ட சின்ன ஆவுடையார். சின்ன ஆவுடையார்னு சொன்னால் மாணிக்க வாசகர் மூணு கோயில் உருவாக்கியிருக்காரு. பொது ஆவுடையார் கோவில், சின்ன ஆவுடையார் கோவில், இதுதான் சின்ன ஆவுடையார் கோவில். பெரிய ஆவுடையார் கோவில் அறந்தாங்கி. இந்த மூணு கோயிலும் மாணிக்கவாசகர்னால உருவாக்கப்பட்டது. இந்த மாணிக்கவாசகர் தழுவி வணங்கின லிங்கம் தான் அது. மாணிக்கவாசகர் சின்ன ஆவுடையார் கோயில் வந்து தான் நிறைய பரியாக்குனாரு. குளித்து சூரிய நமஸ்காரம் பண்ணி வணங்கின கோயில் இவர். அது இல்லாமல் குதிரைக்கு கொண்டு வந்த, அது குதிரையை கொண்டு வந்த கொள்ளு எடுத்து கொடுத்தாரு.
கொள்ளு கொடுத்துரும்.
குதிரைக்கு கொள்ளு எடுத்து கொடுத்தாரு. இந்த ஊர் பேர் கொள்ளுக்காடு, சின்ன ஆவுடையார் கோயில். அதனால இங்கே வந்து மாணிக்கவாசகர் வணங்கினது லிங்கமாகவும் அம்மையாகவும் வணங்கியிருக்காங்க. இங்கே ஒரு கோயிலோட உருப்படிலாம் இருக்குது. இன்னும் கூடிய விரைவில் இந்த கோயில் கும்பாசம் திருப்பணி நடக்க போகிறது. நடந்துக்கிட்டே இருக்குது, கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ரொம்ப நாளாக கட்டாமல் கிடந்த கோயில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த சின்ன ஆவுடையார் கோயில் எதுக்கு இது உங்களுக்கு சொல்லணும்னா, முழுக்க முழுக்க மாணிக்கவாசகர் தொட்டு தழுவுன லிங்கம். இங்கே பார்க்குறது மாணிக்கவாசகர் இந்த இருக்காரு பாருங்க, அம்மையப்பனோட மரத்தில் இருக்காரு பாருங்க, எவ்வளோ அழகா மரத்து மூலியமாக இருக்கிறது. எங்கேயுமே இந்த மாதிரி கிடையாது. அந்த நூற்றாண்டில் இருந்தவர் நிறைய பரியாக்கிய ஒரு காட்சி இந்த இடம். உண்மையில் குதிரைக்கு கொள்ளு கொடுத்தனால கொள்ளுக்காடாக இருந்து சின்ன ஆவுடையார் கோயில். இங்கே தான் ரெண்டு அக்கினி இருக்கிறது. ரெண்டு அக்கினியில் குளித்து இவர் சூரிய நமஸ்காரம் பண்ணார். அதனால் மூணு அக்கினி மொத்தத்தில் சூரியனும் ரெண்டு நதி அக்கினியும் சேர்ந்து இந்த கோயில் அமர்ந்திருக்கிறது. இந்த கோயில் இருக்கிற இடம் வந்து சின்ன ஆவுடையார் கோவில், அதிராம்பட்டினம் அருகில், பட்டுக்கோட்டை வட்டம், தஞ்சாவூர் மாவட்டம். இந்த ராமேஸ்வரம் போகிறவங்க இந்த சின்ன ஆவுடையார் கோவில் அதிராம்பட்டினத்துலேருந்து கரெக்டாக ஏழு கிலோமீட்ரு சின்ன ஆவுடையார் கோவில். இந்த கோயில் ரோட்டில் வரையில தெரியும். இங்கிட்டு போகிறவங்க வணங்கிட்டு போங்க. பெரிய ஆவுடையார் கோயிலுக்கு போகிறவங்களும் சரி, பொது ஆவுடையார் கோயிலுக்கு போகிறவங்களும் சரி, இந்த மூணு கோயிலும் வணங்குனா நம்ம மாணிக்கவாசகரோட முதல் பாக்கியம் கிடைக்கும். உண்மை நல்லது. சிவாய நம. ஓம் இறைவா போற்றி.